வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் வடிவியல்ல பயிற்சி நாலு புள்ளி நாலில் மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். படத்தில் காட்டியுள்ளபடி எட்டு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் மற்றும் பன்னெண்டு சென்டிமீட்டர் பக்கங்களுடைய முக்கோணத்தினுள் ஒரு வட்டம் அமைந்துள்ளது. இங்கே பாருங்க, முக்கோணத்துக்குள்ள ஒரு வட்டம் அமைந்துள்ளது எனில் ஏடி, பிஇ மற்றும் சிஎஃப் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஏடி இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸு. இங்கேயும் எக்ஸ் கொடுத்துட்டாங்க, இங்கே ஒய் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒய் கொடுத்துருக்காங்க, இங்கே இசட் கொடுத்துருக்காங்க, இங்கே இசட் கொடுத்துருக்காங்க. ஏபியோட அளவு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு. பிசியோட அளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எட்டு. ஏசியோட அளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பத்து. ஞாபகம் வச்சுங்க, எக்ஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒய் கொடுத்துருக்காங்க, ஒய் கொடுத்துருக்காங்க, இசட் கொடுத்துருக்காங்க, இசட் கொடுத்துருக்காங்க. ஏடி என்னன்னு கேட்டிருக்காங்க, பிஇ என்னன்னு கேட்டிருக்காங்க, சிஎஃப் என்னன்னு கேட்டிருக்காங்கப்பா. இப்போ X plus Y is equal to பன்னெண்டு, அடுத்தது Y plus Z is equal to எட்டு, அடுத்தது Z plus X is equal to பத்து. ஓகேவா? அதுதான் நம்ம ஈக்குவேஷனாக எழுதியிருக்கோம் பாருங்க. ஒன்றாவது ஈக்குவேஷன், ரெண்டாவது ஈக்குவேஷன், மூணாவது ஈக்குவேஷனாக எழுதியாச்சு. இப்போ மூணு ஈக்குவேஷனையும் கூட்ட போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. மூணுத்தையும் என்ன பண்ண போகிறோம்? கூட்ட போகிறோம். அப்போ X plus Y plus Y plus Z plus Z plus X is equal to பன்னெண்டு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் பத்து. ஓகேவா? எத்தனை எக்ஸ் இருக்குது? இங்கே ஒரு எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ் இருக்கா? ரெண்டு எக்ஸ். இங்கே ஒரு ஒய், இங்கே ஒரு ஒய், ரெண்டு ஒய். இங்கே ஒரு இசட், இங்கே ஒரு இசட், ரெண்டு இசட் is equal to இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன கிடைக்குது? முப்பது. இதில் எல்லாத்துலேயும் ரெண்டு பொதுவாக இருக்கா? அப்போ ரெண்டு காமனாக வெளில எடுத்தாச்சு. மீதி என்ன இருக்குது? X plus Y plus Z is equal to முப்பது. பெருக்கல் ரெண்டு எப்படி வந்துடும்? இந்த சைடு வகுத்தல் ரெண்டாக வந்துடும். அப்போ X plus Y plus Z is equal to பதினஞ்சு. இப்போ பாருங்களேன், மூணு இடத்துலையும் இந்த ஃபுல்லாக எழுதியிருக்கேன் பாருங்கள். X plus Y plus Z is equal to பதினஞ்சு எழுதியிருக்கேன்னா அதே தான் திருப்பி திருப்பி எழுதியிருக்கேன். இப்போ மேலே வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை பார்த்துங்க. X plus Y is equal என்ன கொடுத்துருக்காங்க? பன்னெண்டா. அடுத்தது ஒய் ப்ளஸ் இசட்டுக்கு என்ன போட்டுக்கணும்? எட்டு. இசட் ப்ளஸ் எக்ஸுக்கு என்ன போட்டுக்கணும்? பத்து. நல்லா ஞாபகம் வச்சுங்க, அதுதான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். எக்ஸ் ப்ளஸ் ஒய்க்கு பன்னெண்டுன்னு சொன்னால் இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒய்க்கு பன்னெண்டுங்கிறதுனால பன்னெண்டை போட்டுக்கிட்டேன். ப்ளஸ் இசட் பதினஞ்சு அப்படியே போட்டுக்கிட்டேன். இசட் அப்படியே போட்டுட்டேன். சமக்குறியை போட்டுக்கிட்டேன். சமக்குறி பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே இறக்கிடுங்க. ப்ளஸ் பன்னெண்டு எப்படி வரும்? மைனஸ் பன்னெண்டாக வரும். பன்ன பதினஞ்சில் பன்னெண்டு போயிடுச்சுன்னா மூணு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, இந்த எட்டு எப்படி வந்துச்சுன்னா ஒய் ப்ளஸ் இசட் மேலே ரெண்டாவது ஈக்குவேஷனில் ஒய் ப்ளஸ் இசட் ஈக்குவல் எட்டா, அதனால ஒய் ப்ளஸ் இசட்டுக்கு எட்டு போட்டாச்சு. எக்ஸ் ப்ளஸ் எட்டு is equal to பதினஞ்சு. எக்ஸ் is equal to பதினஞ்சு ப்ளஸ் எட்டு எப்படி வந்துச்சு? மைனஸ் எட்டு. பதினஞ்சில் எட்டு போனால் எத்தனை? ஏழு. அப்போ எக்ஸோட ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது பாருங்க, இந்த பத்து எப்படி வந்துச்சுன்னு பாருங்க. இசட் ப்ளஸ் எக்ஸ், அதாவது எக்ஸ் ப்ளஸ் இசட்டோட ஆன்சர் வந்து பத்து plus Y is equal to பதினஞ்சு. ஒய் is equal to பதினஞ்சு ப்ளஸ் பத்து எப்படி வந்துருச்சு? மைனஸ் பத்து. பதினஞ்சில் பத்து போணுச்சுன்னா என்ன கிடச்சிருச்சு? ஒய் is equal to அஞ்சு. அப்போ இங்கே வாங்க பார்ப்போம். ஏடி என்னன்னு கேட்டிருக்காங்க, பிஎஃப் என்னன்னு கேட்டிருக்காங்க, பிஇ பி என்னன்னு கேட்டிருக்காங்க, சிஎஃப் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவாப்பா? அப்போ எக்ஸ் ஒய் இசட் என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஏழு அஞ்சு மூணு கண்டுபிடிச்சாச்சா? எக்ஸோட மதிப்பு ஏழு, ஒய்யோட மதிப்பு அஞ்சு, இசட்டோட மதிப்பு மூணு. Thank you students.